Hello friends, welcome to my channel. மாங்காய் சீசன் ஆரம்பித்தாச்சுங்க. மாங்காய் கிடைக்கும் போதே மாங்காயும் வேர்க்கடலையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான சைடிஷ் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்புளுந்தும் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக உளுந்து செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் வேர்க்கடலைக்கு பதிலாக கடலைப்பருப்பு சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துனா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை லைட்டாக வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய துண்டு இஞ்சியாக 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாங்காயும் இஞ்சியும் சேர்ந்து மணமும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிடும்போது. அடுத்ததாக காரத்துக்காக இது கூட 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கத்தில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். வரமிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகாய் கொஞ்சம் லைட்டாக மொறு மொறுன்னு வறுப்பட்டதுக்கப்புறமா மீடியம் சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயோட காரமும் அந்த பெரிய வெங்காயத்தோட லைட்டாக இனிப்பு சுவை இருக்கும் இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து இந்த துவையல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் ரெண்டுமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயோட பச்சை வாசனை போய் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்களுக்கு நல்லா தெரியும், நிறம் மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண கருவேப்பிலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கோமாங்காய், மூக்கு மாங்கான்னு சொல்லுவா இல்லைங்களா, அதை எடுத்து தோலோடு அப்படியே க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். தோல் நீக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, தோலோடையே சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அந்த வெங்காயம் அந்த வேர்க்கடலை பருப்போடு சேர்த்து இந்த மாங்காயை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சேர்க்குற மாங்காய் வந்து புளிப்பே இல்லை, ரொம்ப புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சின்ன கொட்டைப்பாக்கை விட கம்மியாக புளி சேர்த்துக்கோங்க. மாங்காய் நல்லா புளிப்பாக இருந்தால் புளி சேர்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்துட்டு ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். நம்ம துவையல் மாதிரி கெட்டியாக தான் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அங்கங்கே மாங்காய் தட்டுப்படுற மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப மையாக அரைச்சா வழுவழுன்னு இருக்கும், சாப்பாடுக்கு அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அதனால் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான மாங்காய் துவையல் ரெடி. இதில் நம்ம இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கறனால பார்த்திங்கன்னா மா இஞ்சி டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.